ஐப்பசி மாத ராசி பலன்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. இப்பொழுது நாம் பார்க்கும் ராசி மிதுனம் ராசி. மாறிய குருவால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, ஐப்பசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் பூமிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அதே நேரம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உங்கள் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும், மருத்துவ செலவு கூடும், இல்லத்திலும் பிரச்சனை, இடம் பூமியாலும் பிரச்சனை என்ற நிலை உருவாகும். இதனால் இந்த காலகட்டங்களில் அதை தவிர்ப்பது நல்லது. நல்ல காரியங்கள் நடைபெற தாமதமாகுகின்றதே என்று கவலைப்படுவீர்கள். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு குறையும். உச்சம் பெற்ற குரு. மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை பலத்தால் பலவித நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக உத்தியோக மாற்றம் உறுதியாகும். ஊர் மாற்றம், இடமாற்றம் அமையும் பொழுது சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அதை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வது நல்லது. ஜென்மகுரு விலகுவதா இனி பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. என்றாலும் பஞ்சமாதியும் பாக்கியஸ்தானத்திலும் நீச்சம் பெற்றுள்ளார். எனவே எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையும். தடைகளை மீறி முன்னேற்றம் காண முயற்சி எடுப்பீர்கள். சனி ராகு சேர்க்கை. மாதம் முழுவதும் பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். பாக்கியஸ்தானாதிபதி வக்கரம் பெற்றிருப்பதால் ஒரு வழியாக வருமானம் வந்தால் மறுவழியில் செலவு இரு மடங்காகும். குடும்ப உறுப்பினர்களால் பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் ஏற்படலாம். நம்பி எதையும் செய்ய இயலாது. பெற்றோர் வழியில் பெரும் செலவு ஏற்படும். கற்ற கல்விக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். விருச்சிகம் செவ்வாய் பார்வை. ஐப்பசி பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போ நேரம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத விதத்தில் இலாக்கா மாற்றம் வந்து மன வருத்தத்தை உருவாக்கும். வளர்ச்சியில் ஏற்படும் குறுக்கீடுகளை சமாளிக்க கைமாற்று வாங்குவீர்கள். சூழ்நிலை கூட ஏற்படலாம். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது.
துலாம் சுக்கிரன் சேர்க்கை. ஐப்பசி பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அப்பொழுது புத சுக்கிர யோகம், அதாவது புதனோட உங்களுக்கு சுக்கிர யோகம், புத ஆதிக்கத்தோட உங்களுக்கு யோகமும் ஏற்படுகிறது. இதுவரை நீச்சம் பெற்றவர்கள் சுக்கிரன் இப்பொழுது சொந்த வீட்டிற்கு வருவதால் நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரப்போகிறது. நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்கள் ஆதரவோடு புதிய முயற்சிகளில் ஆதாயம் கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகளில் இருந்து விடுபடும் வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் மட்டும் கவனம் தேவை. பொது வாழ்வில் உள்ளவர்கள் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பண நெருக்கடி அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களின் மேலதிகாரிகள் அனுசரித்து செல்வது நல்லது. கலைஞர்களுக்கு அதிக முயற்சி பேசி ஒப்பந்தம் வரலாம். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு வருமானத்தை விட செலவு கூடுதல் ஆகும். பக்கத்தில் உள்ளவர்களிடம் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். இம்மாதம் பெருமாள் லட்சுமி வழிபாடு பெருமையை வழங்கும். குருமங்கள யோகம். ஐப்பசி பத்தாம் தேதி முதல் ஐப்பசி முப்பதாம் தேதி வரை உச்சம் பெற்ற குருவின் பார்வை விருச்சிக ராசியில் உள்ள செவ்வாய் மீது பதிவதால் குருமங்கள யோகம் உருவாகிறது. இதன் மூலமாக உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் ஏற்படலாம். உயர் அதிகாரிகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவர். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். கௌரவம் அந்தஸ்து உயரும். புதிய உத்தியோகத்திற்கு வழிபாடு இறைவனை வழிபாடு செய்து கொள்வது நல்லது. வெளிநாட்டு அழைப்பை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அனுகூலமாகும். நன்றி, வணக்கம்.